அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். இன்றைய பதிவில நம்ம 2025ஆம் வருடத்திற்கான பலன்களை பார்க்க போறோம். ALP லக்னம், ரிஷப லக்னம் அல்லது அட்சய ராசியாக ரிஷபம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்க போகிறது? வீடியோக்குள் போவதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்களை நீங்க எளிமையாக பார்க்க முடியும். ALP லக்னம், ரிஷப லக்னம் அல்லது அட்சய ராசியாக ரிஷபம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கடந்த காலங்களில் இந்த ரிஷப ராசியிலே வந்து குரு பகவான் அமர்ந்திருந்தார். அவர் 14/5/2025க்கு பிறகு அவர் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு அவர் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 29/3/2025க்கு பிறகு அவர் வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த ராகு பகவான், 5ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் ஜூலைக்கு பிறகு அவர் வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறார் ராகு பகவான். சிம்ம ராசிக்கு கேது பகவான் பயிற்சியாகிறார். வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுடைய பேச்சு அப்படிங்கிறது உங்களுடைய அட்சய லக்னத்திற்கு எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது? தொழில் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டனால் இந்த ரிஷப லக்னம் ஆரம்பித்து அவர்களுக்கு ஒரு மாத காலங்கள் தான் ஆகுது அப்படின்னா இவர்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலைக்காக முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, அல்லது தொழில் சார்ந்த கடன்கள், உங்களுடைய முயற்சிகளால் தொழில் சார்ந்த கடன்கள் இருந்திருக்கும். அது ஒரு இழுபறியான நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ முயற்சிகள் வந்து சரியான நிலையில இல்லாம உங்களுடைய தொழில் சார்ந்த அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகம் இல்லாத சூழல் வந்து நிலவி கொண்டிருக்கும். வருகிற ஜூன் மாதத்துக்கு பிறகு அதுல ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிப்ரவரி மாதம் இறுதிக்கு பிறகே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தப்படுகிறது. சரி, இந்த ரிஷப லக்னத்தினுடைய இறுதி பகுதி அல்லது மத்திய பகுதிகள் அந்த லக்னம் சென்று கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அவர்களுக்கு லாபங்கள் வந்தாலும் கூட வருமானம் அப்படிங்கிறது எதிர்பாராத விதமாக தான் வரும். வருமானத்துல ஒரு அழுத்தமான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். லாபத்தை அதிகமாக எதிர்பார்த்து அல்லது பெரிய எதிர்பார்ப்புகளை நீங்க வைக்கிறதுனால ஒரு கடனை வாங்கி கடனுக்கு மேல கடன் போகக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ரிஷபலக்ன ஏழு லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு சொந்த தொழில் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்.
ஸோ அப்போ வந்து இந்த ரிஷப லக்னம் ALP லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்க்கணும். இந்த காலகட்டத்துல லாப நோக்குல தேவையில்லாம போய் என்ன பண்ணக்கூடாதுன்னா, தொழில் பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, அதிகமான முதலீடுகள் போட்டு ஒரு கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படுங்க. ஸோ அடுத்து ஜூலை மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட போகிறது. ஒரு வேலையை பார்த்துட்டு பல்வேறு விதமான சிந்தனைகளால ஒரு வேலையை தொடங்கி அதை முடிக்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்படும். ஸோ வேலையில மாற்றங்களை செய்யணும்னு நீங்க விரும்புவீங்க. அடுத்த வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதிகமாக வரும். அப்போ வேலையில் கவனம் தேவை. இந்த ரிஷபலக்னம் இறுதி பகுதியில போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு தொழில் வேலை அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு வேலை வருமானம் சார்ந்த விஷயங்களை நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ரிஷபலக்ன ALP லக்னம் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. கம்யூனிகேஷன் சார்ந்த படிப்புகளை தேர்ந்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து ALP லக்னம் ரிஷப லக்னம் செல்லக்கூடிய அன்பர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா அந்த மாணவர்கள் வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், எலக்ட்ரிக் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மரைன் இன்ஜினியரிங் அந்த மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மரைன் இன்ஜினியரிங் இது சார்ந்த கல்விகளை தேர்ந்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சார்ந்த படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. ALP லக்னம் ரிஷப லக்னம் கடைசி பாத புள்ளிகள்ல சென்று கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், தொழிற்கல்வி ஐடி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே அவர்களுக்கு பாலிடெக்னிக் சார்ந்த தொழிற்கல்வி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்த போகிறது. இவர்கள் வந்து சிஏ அக்கௌண்ட் சார்ந்த விஷயங்கள், பிசினஸ் மேனேஜ்மெண்ட், அக்கௌண்ட் ரிலேட்டடாக பேங்கிங் செக்டார்ல, அதே மாதிரி கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக IT field, computer சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் வந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல யாரெல்லாம் வந்து திருமணத்தை எதிர்பார்த்து இருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் திருமணத்துக்கான ஒரு காலகட்டமாக இது அமைய போகிறது. இந்த கார்த்திகை நட்சத்திரம், குறிப்பாக வந்து கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் மாதம் போயிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து திருமணம், காதல் திருமணம் அப்படிங்கிற அமைப்பையும் எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அப்ப திருமணம் அப்படிங்கிறது நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்த போகிறது. இதுவே இந்த ரிஷபலக்கணம் ஆரம்பித்து இருக்குது அப்படின்னு சொன்னா திருமணம் ஆயிருந்த அன்பர்கள் கணவன் மனைவி உறவுகள்ல ரொம்ப கவனம் தேவை, பேச்சுல கவனம் தேவை. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், பேச்சில் கவனம் தேவை. உங்களுடைய வருமானம் பொருளாதார நிலையை எடுத்துக்கொண்டதானால் உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது இந்த ரிஷபலக்கண ALP லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. கவனமாக வருமானத்தை கையாள வேண்டும். எதிர்பாராத திடீரென்று உங்களுடைய பேராசையால நீங்க வந்து இந்த ஜூலை வரையும் நீங்க கவனமா இருக்க வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால கடன் வாங்கி கடன் பட்டு உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஜூலை மாதத்துக்கு பிறகு ஒரு மாற்றங்கள் உண்டு. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல நிலையாகவே இருக்க போகிறது ஆண்டு.
அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு 2025 ஒரு நல்ல ஆண்டாகவே இது அமையப்போகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொண்டனால உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப கவனம் தேவை. உணவில் கவனமா இருக்க வேண்டும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்துல உணவு அப்படிங்கிற விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசியல்ல ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு சீட்டை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது தாமதப்படும். அவர்களுக்கு வந்து இந்த ஜூன் ஜூலை மாதத்துக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசியல்ல செல்லக்கூடிய அன்பர்கள், அதுவும் ரிஷப லக்னம் மைய பகுதியிலேயோ இறுதி பகுதியிலேயோ நட்சத்திர புள்ளியாக சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இந்த காலகட்டம் அவர்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். போட்டிகள்ல காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அதை வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி அரசியலில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையப்படுறதுங்க. கார்கோடநாதர் மயிலாடுதுறை இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு உணவு தானம் கொடுப்பது, குறிப்பாக வந்து புளியோதரை, லெமன் சாதம், உளுந்து சாதம் இதை நீங்க கொடுத்து வந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாகவே இது அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் மற்றொரு ALP லக்னத்திற்கான வருட பலனை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.